சென்னை கொடுங்கையூர் முத்தமிழ் நகரில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சென்னை கொடுங்கையூர் முத்தமிழ் நகர் முப்பத்தி ஐந்தாவது வட்டத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா ரஜினி மக்கள் மன்றம் சார்பில் முப்பத்தி ஐந்தாவது வட்டத்தில் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. ரஜினி மக்கள் மன்ற வடசென்னை மாவட்ட செயலாளர் சந்தானம் ஆணைக்கிணங்க ரஜினி மக்கள் மன்ற பெரம்பூர் பகுதி செயலாளர் பாபா எஸ் பி கணேசன் மேற்பார்வையில் முப்பத்தி ஐந்தாவது வட்ட பொறுப்பாளர் பிரேம் சுந்தர் தலைமையில் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பெரம்பூர் பகுதி செயலாளர் பாபா எஸ் பி கணேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தொடர்ந்து முத்தமிழ் நகர் ஸ்ரீ பவானியம்மன் கோவிலில் ரஜினிகாந்த் பூரண நலம் பெற வேண்டி சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து ரஜினிகாந்தின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா கேக்கினை வெட்டி அந்த பகுதியினைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் ரசிகர்களுக்கு வழங்கினர். தொடர்ந்து அந்த பகுதியைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வகைகள் வழங்கப்பட்டது. மேலும் ஐநூறு ஏழை எளியோருக்கு வேட்டி, சேலைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பெரம்பூர் பகுதி துணை செயலாளர் சுந்தர்ராஜன், செயற்குழு உறுப்பினர் பரத்குமார், செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் முப்பத்தி ஐந்தாவது வட்ட ரஜினி மக்கள் மன்றத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் ரஜினி குரு, குணசேகரன், ரஜினி சந்திரன், நாகராஜன், ஸ்ரீதேவி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ரஜினி மக்கள் மன்ற முப்பத்தி ஐந்தாவது வட்ட பொறுப்பாளர் பிரேம் சுந்தர் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ரஜினி ரசிகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மனமாற வாழ்த்தினர்.
மக்கள் தலைவர் அவர்களுடைய எழுபத்தி ஓராம் ஆண்டு பிறந்த நாள் விழா மிக சீரும் சிறப்புமாக பெரம்பூர் பகுதி வடசென்னை மாவட்டம் முப்பத்தஞ்சாவது வட்டத்தின் சார்பாக இந்த வட்டத்தினுடைய ஆற்றல் மிகு செயல் வீரர்களால் சிறப்பான முறையிலே இங்கே பொதுமக்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நேரத்திலே சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு மிக எழுச்சியான முறையிலே, மிக அற்புதமான முறையிலே தலைவர் அவர்களுடைய, மக்கள் தலைவர் அவர்களுடைய ஆட்சி சான்றாக அவர் தலைமையிலே ஆட்சி அமைக்க பெண்கள்லாம் ஆதரவு தருகிறார்கள் என்பதற்கு இதுவே ஒரு சான்று. மக்கள் தலைவர் அவர்கள் சிறப்பான முறையிலே தமிழக மக்களுக்கு நல்ல ஆட்சியை தருவார்கள். ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம் இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லை. மாற்றுவோம், மாற்றுவோம், எல்லாத்தையும் மாற்றுவோம்.
தொடர்ந்து உடனுக்குடன் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள நமது kolathurnanban சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சோசியல் மீடியாக்களையும் ஃபாலோ பண்ணுங்க.